மைண்ட் ஸ்கிரீன் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் தயாரிப்பில் ஜி வி பிரகாஷ் நடித்திருக்கும் சர்வம் தாளமயம் வெற்றி நடை போடுகிறது.
இதுக்கு முன்னாடியே தமிழ் சினிமாவில் நிறைய பொலிட்டிக்கல் சட்டையர் படங்கள் வந்திருக்கு. ஆனால் அது எல்லாமே தமிழ்நாட்டு அரசியலை லைட்டாக கிண்டல் பண்ணுற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போது ஆர்ஜே பாலாஜியோட LKG படத்தோட ட்ரெய்லரு சென்ட்ரல் ஸ்டேட்டுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஒரு கை பார்த்துருச்சு தான் சொல்லணும். யூடியூப்லேயே இப்போ நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் இருக்க LKG படம் ட்ரெய்லரை பார்த்துட்டு எங்களுக்கு என்னென்னலாம் விஷயம் புரிஞ்சிருக்கோ அதை தான் இப்போ வீடியோவில் சொல்ல போகிறேன். வழக்கமாக வர பொலிட்டிக்கல் சட்டையர் படத்துலலாம் அரசியல்வாதிங்க என்னெல்லாம் தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சுட்டி காட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ட்ரெய்லரில் டேரெக்டாக தட்டி காட்டுற மாதிரியே இருக்குது. thermocol விடுறது, யோகா பண்ணுறது, மூணாயிரம் கோடியில் சிலை, மனுஷனை விட மாடு தான் முக்கியம், குறிப்பாக தலைவர்கள் முன்னாடி உக்காந்துன்னு அழுவுறது, இப்படி எல்லா விஷயத்தையும் அப்படியே ரொம்ப ஓப்பனாக டேரெக்டாகவே காமிச்சிருக்கிறாங்க. அதுவும் ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக் மேனரில். குறிப்பாக இவங்க சென்ட்ரலில் இருக்க ஒரு கட்சி தான் பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாங்க. அது எந்த கட்சி நம்ம எல்லாருக்குமே டேரெக்டாகவே தெரியும். ராம்குமார் கழுத்தில் போட்டுக்கிற சால்வியோட கலர் காம்பினேஷனை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியுது கண்டிப்பாக படத்தில் காமெடிக்கு பஞ்சமே இருக்காதுன்னு. ஆர்ஜே பாலாஜி இருக்கிறதுனால மட்டும் சொல்ல, படத்தில் நம்ம அனந்த் வைத்தியநாதன், நாஞ்சில் சம்பத்தெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவரோட ஸ்டைல்லே சொல்லணும்னா படத்தில் நிறைய சீனில் குவிப் சிரிப்பையும் நம்ம வெளிப்படுத்துவோம். தமிழ்நாட்டில் நூறு நாள் ஷோவில் கலந்துனா சிஎம்ஏ ஆயிடலான்னு சொல்லிட்டு நம்ம கமலஹாசனையும், தான் எந்த பதில் சொன்னாலும் அதை மீடியாக்காரங்க வேறு மாதிரி எடுத்துக்கிறாங்க, அதை பார்த்து திணற மாதிரின்னு சொல்லிட்டு நம்ம ரஜினிகாந்த் சாரியும் எல்லாரையும் போட்டு ஒரு காட்டு காட்டியிருக்காருன்னு தான் சொல்லணும். இதுக்கு நடுவில் ராமராஜன் ஸ்டைலில் இன்ட்ரோ கொடுக்குற நம்ம ஜே கே ரித்தீஷ் வேறு. இதில் இன்னொரு விஷயம் கூட கவனிக்கிறோம். பாலாஜி போட்டுன்னு இருக்கிற ட்ரெஸ்ஸு ஒரு கிராஸ் ஓவர் மாதிரி இல்லை, மேலே கருப்பு கலர் சட்டை, கீழே பார்த்தீங்கன்னா காவி கலர் வேஷ்டி. இப்படி ட்ரெய்லர் முழுக்க நிறைய காமெடியான விஷயங்கள் சொன்னாலும் எண்டிங்கில் ஆர்ஜே பாலாஜி கேட்குற கேள்வி அர்ணப் கோஸ்வாமியை அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருக்குது. கிரிக்கெட் பிளேயர் அஸ்வின் எதனா சாதனை படைச்சா மட்டும் தமிழக வீரர் அஸ்வின் ஆட்டோமேட்டிக்காக இந்தியன் கிரிக்கெட் பிளேயர் சாதனை படைச்சார்னு மாறிடுது. அதே நேரத்தில் இந்திய மீனவர்கள் யாருன்னா சுட்டுக் கொல்லப்பட்டால் ஏன் ஆட்டோமேட்டிக்காக அவங்க தமிழக மீனவர்கள் கொலை செய்யப்பட்டன்னு மாறுதுன்னு சொல்லிட்டு எல்லாருடைய மூஞ்சிலே பலார் நடிக்கிற மாதிரி ஒரு கேள்வியோட ட்ரெய்லர் முடியுது. இதுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோராக எத்தனை காலம்தான் ஏமாற்றுவாயின்னு வருது. இதெல்லாம் பார்த்துட்டு படம் வரதுக்கு முன்னாடியே எத்தனை பேர் கோர்ட்டில் போய் இந்த படத்துக்கு தடை விதிங்கன்னு சொல்லிட்டு கேஸ் போட போகிறாங்கன்னு தெரியல. ஸோ என்ன மாதிரியே நீங்களும் LKG படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா? ட்ரெய்லரை பார்க்கும்போது வேறு என்னென்ன புது விஷயங்கள்லாம் நீங்கள் கவனிச்சிங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கொட்டுங்க. மறக்காமல் Cineulagam சேனலில் Subscribe பண்ணுங்கள்.
இசை ஜாம்பவான்னு சொல்லலாம் நம்ம இளையராஜாவை. அவருடைய சாதனைகளை கௌரவிக்கிற வகையில தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் மூலமா ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. பிப்ரவரி ரெண்டு மூணு தான் அந்த நிகழ்ச்சி நடத்த போறதாவும் அவங்க அறிவிச்சிருந்தாங்க. இது.